தான் அழைப்பு விடுறாங்க. யாருக்கு தான் அழைப்பு இல்லை?
அவங்க கேட்ட மூணு சீட்டு
மோடிக்கு விடுறாங்க. அவங்க அழைப்பை யாரும் ஏற்றுக்க தயாரா இல்லை. நான் அதை பற்றி சொல்ல விரும்பல. பாவம், அவங்களே நொந்து போயிருக்காங்க. நான் சொல்லணும். அவங்க எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. திக்கு தெரியாத காட்டில் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் மோடி கூப்பிடுறாரு, மோடி கிட்ட போயிட்டு ஒரு எம்பி சேர போனார், எக்ஸ்எம்பி, அவரை போய் வலுகு இல்லாமல் இட்டுட்டு வர்றாங்க. பாவம், அவங்க புள்ள பிடிக்கிற கூட்டம் ஒன்று வந்துடுச்சு. எங்ககிட்ட அந்த புள்ள பிடிக்கிற கூட்டம் ஒருத்தர் கூட பிடிக்க முடியல. ஈஸியாக பிடிக்கக்கூடிய இடம் பிஜேபின்னு போய் பாவுறாங்க. அவர் காப்பாற்றிக்கிறதுக்காக மோ எடப்பாடி அதே சார் அது ஒரு வேலை அவர் செஞ்சுதான் ஆகணும். எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
அடுத்த வாரம் வடலூர்ல பொதுக்கூட்டம், பாமக பொதுக்கூட்டம். இந்த வடலூர்ல அஹ், பொது வழி அமைக்கிறது வந்து தப்பான முடிவு திமுக போகுது. அது எம்ஆர் கே பன்னீர்செல்வம் உறுதியா இருக்கான்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து கடுமையான வார்த்தைகளை, சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் திட்டி சாப்பிட்டாரு. நீங்க பாத்தீங்களா? எப்படி பாக்குறீங்க?
நான் அன்புமணி நல்ல நண்பர், இன்றைய பாராளுமன்றத்தில் என்னோடு இருந்தவர். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. என் காரணம்னா வேணாம், நான் சொல்ல விரும்பல. அவர் பேசுவார், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அப்படிங்க வருவார். அதில் ஒன்றும் இல்லை. அவர் அவர் ஒரு நல்ல நண்பர், அவ்வளோதான். அது அம்மா எம்ஆர்கே போய் சொல்கிறார். எம்ஆர்கே அந்த தொகுதியிலே தொடர்ந்து ஜெயிக்கிறவர். அந்த மக்கள் விட எல்லாரை விட இவர் ஒரு முறை இங்கே நின்று ஜெயிக்கல. அவர் தர்மபுரிக்கு தான் போகிறார், ராஜ்யசபாய்க்கு தான் போகிறார் தவிர அங்கே நிற்கல. ஆக எம்ஆர்கே வந்து குறிஞ்சிப்பாடியில் இந்த தொகுதியில் அந்த நெய்வேலிக்கு உட்பட்ட தொகுதியில் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றார். ஜெயலலிதா இருக்கும்போதே ஜெயிச்சுக்கிறார். ஆக அது எம்ஆர்கேக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை விட அன்புமணிக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகமானதை அந்த மக்களை கேட்டால் சொல்லுவோம். காரணம்னா எம்ஆர்கே பொறுத்த மட்டும் அவர் தமிழ்நாட்டுக்கே மந்திரி. நேற்று கூட கடலூர் கூட்டத்தில் பேசும்போது என் தொகுதி என் தொகுதின்னு தான் பேசுகிறார். அவர் மந்திரின்றதை மறந்துட்டார். காரணம் அந்த அளவுக்கு அந்த ஊர் மேலே பாசம் வச்சுக்கிறவர், அவருக்கு இல்லாத அக்கறையாக மற்றவங்களுக்கு இருக்க போகுது.
டிபி மூணு இது கேட்டிருக்காங்க.
கேட்கறது அவங்க உரிமை, தர்றது எங்கள் கடமை.
வட இந்தியாவில இவிஎம் மிஷின்ல முறைகேடுகள் செய்யலாம்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை பாஜக இருக்கு. அப்படி ஈடுபட்டால் இந்தியாவில வந்து ஆமா, பிஜேபி தான் முறைகேடு பண்ணி இவிஎம் மிஷின்ல முறைகேடு பண்ணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கலாம்.
பிஜேபிக்கு ஓ
அது உத்தவ் தாக்கரே கூட நேற்று கண்டிச்சிருக்கிறார். அந்த மாதிரிலாம் பண்ணி மீண்டும் நீங்க ஆட்சிக்கு பிடிச்சா இந்திய நாடு வந்து கலவர பூமியா மாறிடும். இவிஎம் மிஷின் முறைகேடுகளை தடுக்க சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு இந்தியா கூட்டணி.
சட்ட ரீதியாக நடவடிக்கை அமைப்பு சட்ட எங்கள் மூலமாக நான் வந்து ஏற்கனவே
பதவி அதெல்லாம் தர முடியாத கூட்டம் தேர்தல் ஆணையம். இப்போ வந்து பாரதிய ஜனதாவுக்கு இந்த தேசிய மலரான தாமரை கொடுத்துருக்காங்க. இது குறித்து நான் எதிர்ப்பு தெரிவிக்க போறேன். அது சம்பந்தமா வழக்கு தொடர்பு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ இது டூ லேட் தான் முடிஞ்சு. இப்போ ஒன்றும் அந்த ஒரு தேர்தல் டேட் வரப்போகுது. இது வந்து இன்னைக்கு அது சொல்கிறாங்க. தாமரை சின்னம் எவ்வளோ நாளாக இருக்குது, அப்போயே அதை செஞ்சுருக்கலாம். சீமான் செய்யணும்னா ஏன் செய்யலை? எலெக்ஷனில் இன்னும் நோட்டிஃபிகேஷன் அநேகமாக சிக்ஸ்டீன்த்தோ எயிட்டீன்த்தோ வரப்போகுதுட்டாங்க. அது ஃபைல் பண்ணி வரதுக்குள்ளே கேஸ் முடிஞ்சு போகும். அதனால் இது not serve the purpose. அடுத்த தேர்தலுக்கு ஒன்றா சிந்திச்சு எல்லா கட்சிகளும் இதை பற்றி ஒரு முடிவு ஒருமித்த கருத்து எடுத்தாங்களா? நாங்கள் தனிப்பட்ட முறையில் எடுக்க முடியாது. எங்கள் கூட்டணியில் இருக்கவங்களும் கேட்டு தான் முடிவு எடுக்கணும்.
நாளைக்கு தேர்தல் அறிக்கையும் ஒதுக்கீடும் நாளைக்கு
நாளைக்கு இல்லை, தேர்தல் அறிக்கைன்றது வேட்பாளர் பட்டியல் அறிவித்த பிறகு உடனே அதுக்கு பிறகுதான் இது பண்ணுவோம். நாளைக்கோட ஏழாம் தேதியோட எங்களுக்கு நாமினேஷன் வாங்குற டைம் முடியும். அதுக்கு பிறகு வேட்பாளர்களை நேர்காணல் நடத்துவார் தலைவர். அதுக்கப்புறம் வேட்பாளர் பட்டியல் வரும். பட்டியல் வந்த உடனே அன்னைக்கு பட்டியலே அது கூட சைமில்டேனியஸாக வெளியிடுவார், இல்லைன்னா அடுத்த நாள் வெளியிடுவார். எப்படி காங்கிரஸ் அவங்க வந்து ஆல் இண்டியா பார்ட்டி அவங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு வந்து ஸ்டேட்டில் எங்களுக்கு அதாவது அந்த காங்கிரஸ் பார்ட்டி ஒரு இல்லை, இங்கே கூட்டணியில் இருக்கிற அணிகள் தேர்தல் அறிக்கைன்றது வேறு, இந்தியாவுடைய கூட்டணின்றது ஒன்று, அதுக்கு ஒரு தனி மேனிஃபெஸ்டோ வரும். அந்த மேனிஃபெஸ்டோ வரும்போது அது வரும். திமுகவுடைய மேனிஃபெஸ்டோ ரெடி ஆகி பொதுவாக திமுகவில் வந்து வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் தேர்தல் அறிக்கை.
உலக நாடுகளே ஆபத்தை விளைவிக்கிறது சொல்லிட்டு கைவிடப்பட்ட ஈவு முறை கல்பாக்கத்துக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இதற்கு பல்வேறு தமிழக அரசு என்ன
நிச்சயமாக அதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளும். இன்னைக்கு முதலமைச்சர் அதில் கலந்து கொள்ளாததற்கே என்ன காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நாகரிகமாக அதை மறை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை வந்து மக்கள் எதிர்க்கிறார்கள் என்ற காரணத்தால் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற அடிப்படையில் தான் இது வந்து வேணாம், ஒரு கான்ட்ரவர்சி எலெக்ஷன் நேரத்தில் வேண்டுமென்றே நல்ல திட்டத்தை கொண்டு வந்த மாதிரியும் அதை நாங்கள் தடுத்துனா மாதிரியும் மோடி போய் பிரச்சாரம் செய்வார். அண்ணாமலை தெரு தெருவா போய் அவர் அப்படியே கொண்டாந்து அள்ளி கொண்டாந்து தமிழ்நாட்டுக்கு மோடி பணத்தை கொட்டினா மாதிரியும் அதை தளபதி அவருக்கு தடுத்துட்டார ஃபங்க்ஷன் சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் அது வந்து மிக ராஜதந்திரமாக கலைஞர்களிடத்திலே கற்றுக்கொண்ட அந்த அரசியல் ராஜதந்திரத்தை சிறப்பாக நிறைவேற்றிருக்கிறார். நீங்கள் வந்து செஞ்சுட்டு போங்க, அதை பற்றி கவலை இல்லை. தன்னுடைய கடமை என்ன என்பதை தலைவர் இன்றைக்கு மயிலாடுதுறையில் கலந்து கொள்வார். இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா டைரக்டாக மோதணும்னு வச்சுக்க, தேவையில்லாத கான்ட்ரவர்சி பப்ளிக் பப்ளிக் மத்தியில் மட்டுமல்ல, பத்திரிகைகளும் மற்றவர்களும் பெருசாக என்ன வரும், முதலமைச்சருக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் தகராறு, நல்ல திட்டத்தை தகுந்த அதுக்குள்ளே இருக்கிற ஆபத்து என்னன்றதை பொதுவாக பார்க்கிற அனலைஸ் பண்ணி பார்க்குற சக்தி எல்லோருக்கும் கிடையாது. இங்கே நான் அந்த மாவட்டத்தை சார்ந்தேன். அந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான கேன்சர் வருது அந்த பகுதி. நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வர்ற குடும்பம்லாம் மகாபலிபுரத்தில் மீன் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஒன்றா பத்திரிகையாளர் விசாரிச்சு பாருங்க, ஃபாரின்லேருந்து வர்ற பாதி பேர் அங்கே மீன் சாப்பிட மாட்டாங்க. கேரளா அந்த கல்பாக்கத்துலேருந்து வந்த அந்த ரேடியேஷன் கடலுக்குள் போய் அந்த மீன் இருக்கும்ன்ற ஒரு பயத்தில் சீ ஃபுட்டே எடுக்க மாட்டாங்க ஃபாரின்லேருந்து வர்றது. ஆனால் இன்றைக்கு அதை விட பயங்கரமான ஒரு மோடி வந்து தமிழ்நாட்டில் செய்கிறார். ஏன் இது குஜராத்தில் செய்யக்கூடாது, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் செய்யக்கூடாது? ஆக எல்லா வகையிலும் தமிழ்நாட்டை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற நாசத்தோடு இருக்கிறார். இதை நீங்கள் தான் மக்களுக்கு வெளிப்படுத்தணும்.
எந்த ஒரு திட்டம் சொல்றதும் மாநில அரசு வந்து அனுமதிக்கல. ஏன் நீங்க அதை தடுக்க முயற்சிக்கல? முன்கூட்டியே அதை தடுக்க ஏன் முயற்சிக்கல?
எங்களுடைய ஆட்சியில் இது வரலையே. ஏற்கனவே அவங்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து அவருடைய தொழில் நேற்று போட்டு இன்னைக்கு முடியலையே.
ஸ்டெர்லைட் கூட பல ஆண்டுகளாக தான் செயல்படுது, தடுத்து நிறுத்துனீங்க.
ஸ்டெர்லைட்டு நாங்கள் போகல, எங்கள் பீரியடில் வரல. ஸ்டெர்லைட்டுக்கு நீதிமன்றத்தை நாங்கள் வந்து தடுத்தோம். அதுக்கு தடுத்ததுக்கு பிறகு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. உச்ச நீதிமன்றம் வரை போய் தடுத்து நிறுத்தணும். அதே போல இந்த திட்டத்தை எங்களுடைய ஆட்சி காலத்தில் வரவில்லை, அவங்க ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. ஆகவே இதற்கு ஒரு எதிர்ப்பு கூட ஸ்டெர்லைட்டை எப்படி தடுத்து நிறுத்தணுமோ அதே போல நிறுத்துவதற்கும் இது நடவடிக்கை எடுக்கும். ஸ்டெர்லைட்டை நிறுத்தணுமா இல்லையா? சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட் வாதாடி வெற்றி பெற்றதா இல்லையா? நேற்றைக்கு கூட அவர்களெல்லாம் வந்து அந்த சம்மந்தப்பட்டவர்கள்லாம் சீஃப் மினிஸ்டர் சந்தித்து நன்றி சொல்லி போயிருக்காங்க. ஆக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
பாஜக
இது அவர்களுக்கு ஆபத்து, தமிழ் எதிர்ப்பாக வந்தால் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பாக இருந்தால் எதிர்ப்போம்.
பாஜக தொகுதி பங்கீடு இன்னும் முடியல, கூட்டணி விவகாரம் முடியல. ஆனா சமூக வலைதளத்துல வந்து பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது திமுக தமிழக அரசு இந்த மாதிரியான பிரச்சாரத்தை ஈடுபடுது.
எங்களுக்கு we are going steady, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை பட்ஜெட்டு போட்டு ஜனங்க வந்து ஜனங்க வந்து போய் சேர்ந்துச்சு. கூட்டணியில் எந்த புடவை இல்லை, எல்லா மேஜர் பார்ட்டிஸ் கூட கையெழுத்து போட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு பார்ட்டிஸ் இன்னும் இன்னும் டே ஆர் டூ. இன்னைக்கு வந்து மோடி வர்றதுனால சிஎம் ஊரில் இல்லாததுனால கூட்டணி பேச்சு நடக்கல. நாளை காலையில் அநேகமாக நாளை ஈவினிங்குள்ளே முடிச்சிடணும்னு நான் நினைக்கிறேன். Before seventh everything will be over. Eighth அன்றைக்கி எங்களுடைய நாமினேஷன் வாங்குறது முடியுது. அதுக்கு பிறகு நேர்காணல் நடக்கும், வேட்பாளர் பட்டியல் வரும், கூட்டணி தலைவர் பேசுவார்கள். உங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி கிடைக்கும்.
இந்த பக்கம் பேச்சுவார்த்தை போயிட்டு.